ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், பிப்ரவரி 23. சங்கமயுக வாழ்நாள் முழுவதும் எப்படி இருக்க வேண்டும்? மனம், சொல், செயலால் தூய்மையாக இருக்க வேண்டும். எது அனைத்து விகாரங்களுக்கும் விதையாகிறது? நான் என்ற தேக அபிமானம். எந்த ஆழமான சமர்ப்பணத்தை சோதனை செய்ய வேண்டும்? நான் என்பதும் இல்லை, எனது என்பதும் இல்லை. பிரபுவின் வரப்பிரசாதம், வரதானம், விசேஷ தன்மை என்பதாக இருக்கிறதா என்று. சிவன் குழந்தைகளின் சபையை பார்க்கும் போது எந்த மூன்று விஷயங்களை பார்த்தார்? நிகழ்கால சுயராஜ்ய அதிகாரி, நாளைய விஸ்வராஜ்ய அதிகாரி, துவாபரயுகம் முதல் கலியுகம் வரை பூஜைக்கு அதிகாரி. மூன்று புள்ளிகள் என்பதின் விளக்கம் என்ன? பரமாத்மா புள்ளி, அவரின் குழந்தையும் புள்ளி, டிராமாவில் நடந்த செயலும் முடிந்த செயலும் புள்ளி. பக்தர்களுக்கும் ராஜ யோகிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தர்கள் சிவ ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள். ராஜயோகிகள் சிவனை நேரடியாக சந்திக்கிறார்கள். பிரம்மா நான் உலக சேவகன் என்று கையொப்பம் இடுவார். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? ஏதேனும் ஒரு விஷயத்தில் உலக மாற்றத்திற்காக சிறிதளவு தைரியம் வைத்தாலும் அபரிதமான உதவி ஈஸ்வரனிடமிருந்து கிடைக்கும். நன்றி. ஓம் சாந்தி.